ஓம் அருள் தரும் அழகனே போற்றி. ஓம் அடியார்க்கு அரசனே போற்றி. ஓம் மருகுதீர் மாயனே போற்றி. ஓம் மயில்வாகனனே போற்றி. ஓம் திருவுடை தேவனே போற்றி. ஓம் தினமுன்னை பணிவோம் போற்றி. ஓம் அறவழிச் செல்வனே போற்றி. ஓம் அறிவில் பெரியோன் போற்றி. ஓம் குரமகள் துணைவனே போற்றி. ஓம் குன்றுடை குமரனே போற்றி. ஓம் விரிசடை மைந்தனே போற்றி. ஓம் வேலுடை பாலனே போற்றி. ஓம் கரிமுகன் இளையோன் போற்றி. ஓம் கைகொடுப்பவனே போற்றி. ஓம் அரியவன் மருகனே போற்றி. ஓம் அரவணைப்பவனே போற்றி. ஓம் சிரித்திடும் முகத்தோன் போற்றி. ஓம் செந்தூர் வேலனே போற்றி. ஓம் கருணையின் வடிவமே போற்றி. ஓம் காத்திடும் முருகனே போற்றி. ஓம் நிரந்தரமானவா போற்றி. ஓம் நினைத்திட வருவோன் போற்றி. ஓம் ஆறுமுகம் கொண்டவா போற்றி. ஓம் அன்பரை காப்போன் போற்றி. ஓம் சூரனை வென்றவா போற்றி. ஓம் சுப்பிரமணியனே போற்றி. ஓம் பேரெழில் கொண்டவா போற்றி. ஓம் பிழைகளை தீர்ப்பவா போற்றி. ஓம் ஆரமுதானவா போற்றி. ஓம் அபயகரம் நீட்டுவாய் போற்றி. ஓம் நீரிடை தவழ்ந்தவா போற்றி. ஓம் நெருப்பினில் பிறந்தவா போற்றி. ஓம் சீர்மிகு பாலனே போற்றி. ஓம் சிந்தையில் நிறைந்தவா போற்றி. ஓம் கார்முகில் குணத்தவா போற்றி. ஓம் கடும்பிணி நீக்குவாய் போற்றி. ஓம் போரிடத் துணிந்தவா போற்றி. ஓம் பொறுமையின் நாயகா போற்றி. ஓம் கூர்வடி வேலனே போற்றி. ஓம் குறைகளை போக்குவாய் போற்றி.
ஓம் தேருடை சாமியே போற்றி. ஓம் தீந்தமிழ் தந்தவா போற்றி. ஓம் ஞானக்கனியே போற்றி. ஓம் நாடிய செல்வமே போற்றி. ஓம் சேவர் கொடியானே போற்றி. ஓம் சீற்றம் தணிந்தவா போற்றி. ஓம் காவல் தெய்வமே போற்றி. ஓம் கந்தவேளே போற்றி. ஓம் கொடியுடை கோவே போற்றி. ஓம் குருபரர் கருளினாய் போற்றி. ஓம் வடிவுடை அழகனே போற்றி. ஓம் வரந்தரும் வள்ளலே போற்றி. ஓம் கோவணத் தாண்டியே போற்றி. ஓம் குமரனே முருகனே போற்றி. ஓம் தேவரு கருளுவாய் போற்றி. ஓம் தெய்வானை நாயகா போற்றி. ஓம் சூழிருள் நீக்குவாய் போற்றி. ஓம் சுடர்மிகு ஜோதியே போற்றி. ஓம் பாலாபிஷேகனே போற்றி. ஓம் பன்னீர் செல்வனே போற்றி. ஓம் ஜவ்வாது வாசனே போற்றி. ஓம் ஜெகமாளும் வேலனே போற்றி. ஓம் வள்ளி மணவாளனே போற்றி. ஓம் வயலூர் முருகனே போற்றி. ஓம் நல்வழி காட்டுவாய் போற்றி. ஓம் நான் உனை மறவேன் போற்றி. ஓம் செல்வக் களஞ்சியமே போற்றி. ஓம் சிக்கல் சிங்காரனே போற்றி. ஓம் பழனி மலையனே போற்றி. ஓம் பிள்ளை தெய்வமே போற்றி. ஓம் பிறவி பயனே போற்றி. ஓம் பேசிட வைப்பவனே போற்றி. ஓம் பெருமை நிறைந்தவா போற்றி. ஓம் பெருவலி வழங்குவாய் போற்றி. ஓம் அருமை சரவணா போற்றி. ஓம் அழகு சண்முகா போற்றி. ஓம் கார்த்திகேயனே போற்றி. ஓம் கந்த கோட்டத்தவனே போற்றி. ஓம் அமைதி வடிவமே போற்றி. ஓம் அகில நாயகா போற்றி. ஓம் ஆற்றல் மிகுந்தவா போற்றி. ஓம் அரகர முருகா போற்றி. ஓம் உமையவள் மகனே போற்றி. ஓம் உருகுவார் கருள்வாய் போற்றி. ஓம் இமைபோல் காப்பாய் போற்றி. ஓம் ஏற்றம் தருவாய் போற்றி.
ஓம் மனக்குறை தீர்ப்பாய் போற்றி. ஓம் மருதமலையானே போற்றி. ஓம் பிரணவ பொருளே போற்றி. ஓம் பெரியவன் நீயே போற்றி. ஓம் மறுமை தருவாய் போற்றி. ஓம் மங்களச் செல்வனே போற்றி. ஓம் சிறுமை களைவாய் போற்றி. ஓம் சீர்பரச் செய்வாய் போற்றி. ஓம் சந்தன பாலனே போற்றி. ஓம் சர்க்குருநாதனே போற்றி. ஓம் திருநீறு அணிந்தவா போற்றி. ஓம் திருப்புகழ் தந்தவா போற்றி. ஓம் பரிவுடை சேயே போற்றி. ஓம் பக்தியின் உயர்வே போற்றி. ஓம் பன்னிரு காத்தோன் போற்றி. ஓம் பால்வடி முகத்தோன் போற்றி. ஓம் கண்ணன காப்பாய் போற்றி. ஓம் கனிந்தருள் செய்வாய் போற்றி. ஓம் வீரமே தருவாய் போற்றி. ஓம் வெற்றியே தருவாய் போற்றி. ஓம் பாடுவேன் உன்னையே போற்றி. ஓம் பரமனின் மைந்தா போற்றி போற்றி.